Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது ராஜ விக்ரமாா்காங்கிற தெலுங்கு படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவான கார்த்திகேயா என்ஐஏ ஆபீசரா இருக்காரு. அவருக்கு ஹோம் மினிஸ்டரை கொலை பண்ண போறதா தகவல் கிடைக்குது. அதனால இவரு ஹோம் மினிஸ்டரை காப்பாத்துறதுக்காக யாருக்கும் தெரியாம சீக்கிரட்டா களம் இறங்குறாரு. அந்த நேரத்துல ஹோம் மினிஸ்டரோட பொண்ணையும் ஹீரோ லவ் பண்றாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஹீரோ ஹோம் மினிஸ்டரை காப்பாத்தினாரா இல்லையா, ஹீரோவும் ஹீரோயினியும் ஒன்னு சேர்ந்தாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை சிரி சிரி பள்ளி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கார்த்திகேயா, தன்யா ரவிச்சந்திரன், சுதாகர், பசுபதி, சாய்குமார் இன்னும் பலர் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோவான கார்த்திகேயா செம சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. இவரு ரொமான்ஸ், காமெடி, ஆக்ஷன் எல்லாத்துலயுமே அட்டகாசமா நடிச்சிருக்காரு. இந்த படத்துல நடிச்ச எல்லாருமே ஓகேவா நடிச்சிருக்காங்க. படத்துல உள்ள ஆக்ஷன் சீன்ஸ் சூப்பரா இருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா ரொமான்ஸ் காமெடின்னு ஓரளவு என்கேஜ்டா கொண்டு போயிருக்காங்க. படத்துல உள்ள பிஜிஎம் சூப்பரா இருக்கு. தமிழ் டப்பிங் நல்லா பண்ணிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி கலர்ஃபுல்லா இருக்கு. மத்தபடி இந்த படத்துல பிளஸ்ன்னு சொல்ல பெருசா எதுவுமே இல்ல. இந்த படத்தோட மைனஸ் படம் லேகிங்கா இருக்கு. படத்தோட ஸ்டோரி ஏற்கனவே நாம பார்த்து பழக்கப்பட்டதா இருக்கு. படத்துல உள்ள ட்விஸ்ட் அண்ட் டான்ஸ் பெருசா ஒர்க் அவுட் ஆகல. படத்தோட ஹீரோனியான தன்யா ரவிச்சந்திரன் பாட்டுக்கு மட்டும் வந்து டான்ஸ் பண்ணிட்டு போற நார்மல் ஹீரோனியா இருக்காங்க. படத்துல புதுசா எந்த ஒரு சுவாரஸ்யமும் இல்ல. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமா கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான ஆக்ஷன் கலந்த த்ரில்லர் மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.